வணக்கம் யூடியூப் நேயர்களே. பழைய படங்களை பார்க்கும்போது அதில் வரும் காட்சிகளை பார்க்கும்போது இந்த காட்சி எங்கே எடுக்கப்பட்டு இருக்கும், எவ்வாறு எடுக்கப்பட்டிருக்கும் என்ற ஒரு ஆவல் பலருக்கும் உண்டாகும். அப்படி பலரும் நினைக்கும் எண்ணத்தை நடிகர் திலகம் நடித்த ஒரு படத்தில் இருந்து உங்களுக்கு நான் இப்போது சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியான திரைப்படம் நடிகர் திலகம் பத்மினி நடித்த தங்கப்பதுமை. இந்த படத்தின் படப்பிடிப்பு பாபநாசத்தில் பத்து நாட்கள் நடைபெற்றது. படப்பிடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கி பத்து நாட்கள் ஷூட்டிங் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்த படத்தில் வைத்தியரின் மகனாக மணிவண்ணன் கேரக்டரில் சிவாஜியும், பெரிய செல்வந்தரின் மகளாக வரும் செல்வி வேடத்தில் பத்மினியும் நடித்தார்கள். உறையூரை களமாக வைத்து எழுதப்பட்ட கதை. கதாநாயகன் சிவாஜி, நாயகி பத்மினி ஆற்றில் சந்திக்கும் காட்சியை எடுக்க வேண்டும். இந்த காட்சியை எந்த இடத்தில் எடுக்கலாம் என்று டைரக்டர் சாமி, கதாசிரியர் அரு ராமநாதன், தயாரிப்பாளர் சோமு ஆகியோர் ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் போது அங்கே வந்த என் எஸ் கே மதுரம் தனக்கு தெரிந்த ஒரு இடத்தை சொன்னார். குற்றாலத்தில் ஆனந்த விலாஸ் என்று ஒரு இடம் உள்ளது. அது ஒரு பண்ணையாருக்கு சொந்தமான இடம் என்று அவர் சொல்ல அந்த இடத்தை அவர்கள் பார்த்தார்கள். காட்சிக்கு ஏற்ற இடம் அது. அந்த இடத்திலேயே காட்சிகள் எடுக்க முடிவு செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கியது முதல் கட்ட படப்பிடிப்பு. மேலே சொன்ன இடத்திலும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் படப்பிடிப்பு நடைபெற்றது. படப்பிடிப்புக்காக சுற்றி சுற்றி வந்ததை கணக்கு போட்டால் சுமார் ஆறாயிரம் மைல்கள் நடிகர் நடிகைகள் படப்பிடிப்பு குழுவினர் பிரயாணம் செய்தார்கள். காலை ஐந்து மணிக்கு எல்லோரும் எழுந்து விடுவார்கள். காலை உணவு முடிந்ததும் படப்பிடிப்பு தொடங்கி மாலை சூரியன் தெரியும் வரை படப்பிடிப்பு நடந்தது. சில நாட்கள் சூரிய ஒளி மங்கலாகும், மழையும் பெய்தது. அப்போது ஷூட்டிங்கை நிறுத்தி வைக்க வேண்டியிருந்தது. முதல் நாள் பாபநாசத்தை அடுத்துள்ள கிருஷ்ணாபுரத்தில் படப்பிடிப்பு நடைபெற்றது. படத்தில் சித்தராக நடித்த எம் ஆர் சுவாமிநாதன் சம்பந்தப்பட்ட காட்சிகள் எடுக்கப்பட்டது. கிருஷ்ணாபுரம் கிருஷ்ணர் கோவிலில் அவர் பாடி நடித்த விதி என்னும் குழந்தை கையில் என்ன என்ற பாடல் படமாக்கப்பட்டது. அவர் அங்கே பாட பக்கத்திலேயே பத்மினி ஆடி பாடும் ஒரு நடனக் காட்சி இன்னொரு கேமராவை வைத்து படமாக்கப்பட்டது. பத்மினி நடித்த ஆடல் பாடல் காட்சிதான் என் வாழ்வில் புதுப்பாதை கண்டேன் பாடல் காட்சி.
காணாத நிலையே கண்டதனாலே தங்க கரையின்றி பொங்கு கடல் போலே.
அன்று மதியம் அங்கே பக்கத்தில் இருந்த பாடும் மண்டபத்தில் we are Rajagopal, Muthulakshmi, Pulimuttai Ramasamy மூவரும் நடித்த காமெடி காட்சியை படமாக்கினார் டைரக்டர் சுவாமி. ராஜகோபால் படத்தில் சிவாஜி நண்பனாக வருவார்.
இரண்டாவது நாள் ஆனந்தவிலாஸ் மாளிகையின் பின்புறம் சிவாஜி பத்மினி சந்திக்கும் காட்சிகள் எடுக்கப்பட்டன. அங்கு செல்வந்தர் மகளான செல்வி குளிக்கப் போவதாகவும் மணிவண்ணன் சிவாஜியை அங்கு போக வேண்டாம் என செல்வியின் பணிப்பெண் சொல்ல மணிவண்ணன் நழுவி குளிக்கப் போவார். செல்வியும் மணிவண்ணனும் ஒரே இடத்தில் நீராடுவது போல காட்சிகள் எடுக்கப்பட்டன. இருவரும் நேருக்கு நேர் பார்க்கும்போது காதல் வயப்படுவது போல காட்சிகள் படமாக்கப்பட்டன.
என்ன நினைத்தேன் தெரியுமா?
என்ன நினைச்சீங்க? ஒரு பெண் தவறி தண்ணிக்குள்ள விழுந்துட்டான்னு நினைச்சீங்களா?
அதைத் தொடர்ந்து பல காட்சிகள் அங்கே படம் பிடிக்கப்பட்டன. அடுத்த நாள் இதே இடத்தில் கதையின் பிற்பகுதிக்கு தேவையான சில காட்சிகள் எடுக்கப்பட்டன. எட்டாம் தேதி போதிய சூரிய வெளிச்சம் இல்லை, அதனால் ஷூட்டிங் நடத்த முடியாமல் போனது. மறுநாள் ஒன்பதாம் தேதி மலைப்பகுதிகளில் சிவாஜியும் பத்மினியும் நடந்து செல்வது போலவும் அவர்கள் இரட்டை மாட்டு வண்டியில் சவாரி செய்வது போலவும் அந்த இடத்தில் காட்சிகள் எடுக்கப்பட்டது. மணிவண்ணனும் செல்வியும் ஊரை விட்டு போவது போல காட்சிகள். இந்த காட்சியை தொடர்ந்து முண்டந்துறையில் நடு வழியில் மரத்தடியில் இருவரும் மரத்தடியில் சமைத்து சாப்பிடுவது போல காட்சிகள் எடுக்கப்பட்டது. இந்த காட்சி படம் எடுக்கும் போது மழை வந்து தடை செய்தது. அந்த இடம் ரம்மியமான சூழ்நிலையில் இருந்ததால் மழை வந்தாலும் அந்த இடத்தில் ஷூட்டிங் கண்டிப்பாக எடுத்தே ஆக வேண்டும் என்று டைரக்டர் சாமி முடிவெடுத்தார். மழை நிற்க இரண்டு நாட்கள் ஆனது. ஆனாலும் இரண்டு நாட்கள் காத்திருந்து அங்கு அந்த காட்சிகளை எடுத்து முடித்தார் டைரக்டர் சுவாமி. பதினெட்டாம் தேதியன்றும் இந்த காட்சி தொடர்பாக மேலும் சில காட்சிகளை அந்த இடத்தில் எடுத்தார் டைரக்டர். பதினொன்றாம் தேதி பிரம்மதேசம் என்ற ஊரில் இருக்கும் பிரம்மதேஸ்வரர் என்ற கோவிலில் இரண்டு முக்கியமான காட்சிகளை எடுத்தார். பாபநாசத்தில் இருந்து வரும்போது மன்னார்குடி என்ற இடத்தில் தற்செயலாக இந்த கோயிலை கண்டார்கள். இந்த கோவில் அமைப்பு உறையூர் காலத்து பாணியில் இருந்ததால் அங்கே காட்சிகள் எடுக்கப்பட்டன. செல்வியின் தந்தையும் சித்தரும் அந்த கோவிலில் சந்தித்து செல்வியின் திருமண விஷயத்தை பேசுவதாக காட்சிகள் எடுக்கப்பட்டன. அன்று மாலை கோவிலின் வெளியே யானை மீது அமர்ந்து இளம்பெண்கள் கட்டியம் கூறுவதாக காட்சிகள் எடுக்கப்பட்டன. இந்த காட்சிக்காக மூன்று யானைகள் வரவழைக்கப்பட்டன. மூன்று யானைகளில் இரண்டு யானைகளை ஹரிராம் சேட் கொடுத்து உதவினார். இதுதான் தங்கப்பதுமை படத்தின் ஆரம்ப காட்சி. படப்பிடிப்பு ஆரம்பமான முதல் மூன்று நாட்களில் திருநெல்வேலியில் கட்டபொம்மன் நாடகங்களை நடத்தினார் சிவாஜி கணேசன். நாடகங்கள் இரவு ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகும். நாடகம் நடக்கும் இடத்துக்கும் ஆனந்த விலாஸ் மாளிகைக்கும் முப்பத்தி ஆறு மைல்கள் தூரம். சிவாஜி அவர்கள் மாலை வரை சினிமா படப்பிடிப்பில் கலந்துவிட்டு அது முடிந்ததும் காரில் திருநெல்வேலியில் இரவு நாடகங்களை நடத்திவிட்டு அதிகாலை மூன்று மணிக்கு ஆனந்த விலாஸ் வந்து காலை ஏழு மணிக்கு அலுப்போ சோர்வோ இல்லாமல் படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். நாடகம் இல்லாத நாட்களில் சிறு விளையாட்டுகளை நடத்துவார் சிவாஜி. முண்டந்துறையில் படப்பிடிப்பு நடைபெற்ற போது அங்கிருந்த கூழாங்கற்களை எடுத்து யார் அதிக தூரம் வீசுகிறார்கள் என்று சிறு போட்டி வைத்தார். போட்டியில் அதிக தூரம் கல்லை எறிந்து வென்றவர் யார் தெரியுமா?
சாட்சாத் சிவாஜி அவர்கள் தான் பதினேழு அடி தூரம் வீசி எறிந்தார். குறைந்த தூரம் ஐந்து அடி வீசியவர் கதாசிரியர் அரு ராமநாதன். இதுபோல சோமுவின் மகன் காசியை பந்து போன்ற சிறிய கற்களை வீசச் சொல்லி அங்கு இருந்த மட்டையை வைத்து கிரிக்கெட் விளையாடினார் நடிகர் திலகம் சிவாஜி. சிவாஜி அவர்கள் வேட்டை பிரியர் என்பது பலருக்கும் தெரியும். அங்கு இருந்தபோது இரண்டொரு நாட்கள் நீண்ட துப்பாக்கியை தோளில் போட்டுக்கொண்டு வேட்டைக்கும் போனார். அவருக்கு ஷூட்டிங் இல்லாத போது பகல் நேர உணவுக்கு பின்பு இப்படி வேட்டைக்கு போனார். அவருடைய குண்டுக்கு இலக்கானவை சில நீர்க்காகங்கள் தான். அப்போது இந்த படப்பிடிப்பு குழுவில் அறுபத்தைந்து பேர் இருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் தங்க இடமளித்து தேவையான வசதிகளை செய்து கொடுத்தவர் ஆனந்தவிலாஸ் பண்ணையார் சிவனு பாண்டிய தேவர். இவருக்கு அடுத்து பீடி சக்கரவர்த்தி முக்கூடல் ஹரிராம் சேட். படப்பிடிப்புக்கு இரண்டு யானைகளை கொடுத்து மேலும் பல வசதிகளை செய்து தந்தார். அடுத்து S K pictures Kalyanasundaram, Ganapathi ஆகியோர். படப்பிடிப்பு நடைபெற்ற போது சுமார் ஐயாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கூடிவிட்டார்கள். தயாரிப்பாளரும் டைரக்டரும் தயங்கிய போது இவர்கள்தான் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி படப்பிடிப்பை நடத்த உதவி செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தங்கப்பதுமை படப்பிடிப்பு செய்திகள் இவை. நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.